வணக்கம் மக்களே, அதோட தொடர்ச்சி தான், நான் முன்னாடி போட்ட வீடியோவோட தொடர்ச்சி தான் பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப பழமையான காலத்தில் கேமராக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆரம்ப காலகட்டங்களில் உபயோகப்படுத்தப்பட்டது. உண்மையாலே இதெல்லாம் நம்ம இப்போ தான் பார்க்குறோம். சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸ் அதுக்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு முன்னாடின்னு கூட இவங்க சொல்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் டிஸ்கிரிப்ஷன் நிறையா வச்சுருக்காங்க. நீங்கள் அதை விரிவாக கம்பல்சரி இதை நீங்கள் விரிவாக பார்க்கணும் அப்படின்னா இதை ஒவ்வொன்றும் தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். சும்மா பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா குயிக்காக வந்துடலாம். பட் ஒவ்வொன்றை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், இதெல்லாம் நாங்கள் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி கேமராக்கள். உண்மையாலுமே மிகப்பெரிய விஷயம் இதெல்லாம். வரலாற்று சிறப்புமிக்க அரிய பொக்கிஷமான அம்சங்கள்னு சொல்லலாம். இதெல்லாமே இப்படியெல்லாம் கேமரா இருந்திருக்குமா அப்படின்னு கூட நம்ம யோசிச்சுக்கலாம். நிச்சயம் நம்ம வாழ்நாளில் இதை பார்த்துருப்போமா அப்படின்னு கூட தெரியாது. மிகப்பெரிய விஷயம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது மிகப்பெரிய கேமரா. முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கேமரா. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது. அதோடைய விவரம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நானே ஆச்சரியத்தில் வியந்து மலைச்சு போயிட்டேன். மனிதனோட மூளை எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது, சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்த கேமரா கண்டுபிடிக்கப்பட்டது. ரொம்பவுமே மலைப்பான ஆச்சரியமான விஷயம் அது. இது ஜூம் பண்ணி கூட உங்களுக்கு பார்க்கலாம். பார்த்தீங்களா, முதல் முதல்ல இப்படி தான் புகைப்படம் எடுத்திருக்காங்க. இதை எப்படி ஆப்ரேட் செஞ்சாங்க நினச்சி பார்த்தாலே நமக்கே தலை சுற்றல் கிருகிருன்னு வந்துடும். பாருங்கள் அதோடைய டிஸ்கிரிப்ஷன். மொமோ.